மாநில அரசு மீது ஒன்றிய அரசு நிகழ்த்தும் பெருங்கொடுமை. நாம் வரி பணத்தை தான் கேட்கிறோம். எந்த காலத்திலும் திராவிட மாடல் அரசு கல்வி உரிமையை விட்டுக் கொடுக்காது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடன் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்படியெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்ச உடனே அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆளு தர்மேந்திர பிரதான் இறங்கி வர்றாரு. தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் இந்தி உள்ளிட்ட எந்த மொழியும் திணிக்கவில்லை. தமிழ் ஆங்கிலத்துடன் மற்றொரு இந்திய மொழியை தமிழ்நாடு மாணவர் கற்பதில் என்ன தவறு? ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இந்திய கற்றுக்கணுங்கிற ஃபர்ஸ்ட் ரொம்ப போஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஏதாவது இந்திய மொழியில் ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம் சொல்றோம் அப்படின்ட்டு இறங்கி வர்றாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்துல உருது மொழி கற்றுக்க கற்றுக் கொடுக்கப்பட்டது வந்து இப்போ பள்ளிகள் நிறுத்தப்பட்டுட்டு தான். உருது மொழிக்கு பதிலாக சமஸ்கிருதத்தை படிச்சு கற்றுக்குங்க அப்படின்ட்டு இப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். அங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்தியாவின் முன்னாள் உள்துறை அமைச்சர் திரு ப pchidambaram அவர்கள் சொல்லியிருக்காருனாக்கா, மும்மொழி கொள்கையை ஏற்று இந்திய மொழியை இந்தி மொழியை கற்பிக்காவிட்டால் கல்வித்துறைக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம் என்று மத்திய அரசு கல்வி அமைச்சர் சொன்னது ஆணவத்தின் உச்சம். அவருக்கு தமிழ்நாட்டின் வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளும் தெரியாது, அரசியல் சாசனம் உருவாக்கிய வரலாறும் தெரியாது என்பவற்றை அவருடைய ஆணவ பேச்சு காட்டுகிறது. மாநில அரசின் மொழிக் கொள்கையை வகுப்பது மாநில மக்களின் உரிமை, மாநில அரசின் உரிமை. இந்தி பேசும் மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை தான் பின்பற்றப்படுகிறது என்பது அவருக்கு தெரியுமா? இந்தி பேசாத மாநிலங்களுக்கு ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் தந்த உறுதிமொழியையாவது அவருக்கு தெரியுமா? நாடாளுமன்றம் அனுமதித்த நிதியை இந்தி மொழியை கற்பிக்காத மாநிலத்துக்கு தரமாட்டோம் என்று கல்வி அமைச்சர் சொல்வது நாடாளுமன்றத்தை அவமதிப்பதாகும் என்று அவருக்கு தெரியுமா? இதெல்லாம் அவருக்கு தெரியாது நினைக்கிறேன். தர்மேந்திர பிரதான் என்ற தனித்தவாய் பிரதானுக்கு இந்த இவர் சொன்ன விஷயம் எதுவுமே தெரியாது நினைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் ஒற்றுமையாக இருந்து ஒன்றிய கல்வி அமைச்சரின் ஆணவ பேச்சுக்கு முடிவு கட்ட வேண்டும். ஃபைனலா டச் பண்ணியிருக்காரு திரு pchidambaram அவர்கள். ஆனா இவர் வந்து ஒன்றிய அமைச்சராக இருக்கும்போது இந்திக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அதையும் நம்ம இந்த இடத்துல சொல்ல சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஓகே, இப்படியெல்லாம் பேசியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா திரும்ப தர்மேந்திர பிரதான் கொஞ்சம் இறங்கி வந்த மாதிரி தெரியுது. கடிதம் எழுதியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு எப்போதும் கல்வி சமூக முன்னேற்றத்தில் முன்னோடியாக இருக்கிறது. இந்தியாவில் மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்திய சில சீர்திருத்தங்களும் தமிழ்நாடு எப்போதும் கல்வி சமூக முன்னேற்றத்தின் முன்னோடியாக இருந்திருக்கிறது. இந்தியாவில் மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்திய சில சீர்திருத்தங்களுக்கும் முன்னோடியாக இருக்கிறது. நவீன கல்வியை வடிவமைத்து விளிம்பு நிலை சமூகங்களை சமூகங்களை மேம்படுத்தி அம்மக்களை உள்ளடக்கிய கற்றல் சூழலை வளர்த்த இயக்கங்களுக்கு முன்னோடியாக தமிழ்நாடு உள்ளது. எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு எங்கள்கிட்ட கொண்டாந்து திணிக்க நினைக்கிறேன்? நாங்க கேட்டோமா இந்தி மொழி கேட்டோமா, இல்ல மூணாவது மொழி கத்துக்குன்னு ஆசைப்பட்டாங்களே தமிழ்நாட்டில் சொன்னாங்களா? இருமொழி கொள்கை கொண்ட தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்துமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எழுதிய கடிதத்தின் ஒரு பகுதி. இதை வந்து இந்த கடிதத்தை மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தை தான் சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் கல்வியில வந்து முன்னோடியா இருக்க மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இன்னொரு மொழி கத்துக்கணும்னு சொல்றாரு.
இதற்கு பதிலளிக்கும் விதமாக நம்ம முதலமைச்சர் சொல்லியுள்ள கருத்துக்கள் பாருங்க. மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் நிதியை தருவோம் என பிளாக்மெயில் செய்வது அரசியலா இல்லையா? கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிப்பது அரசியல் இல்லையா? பல மொழிகளை பல மொழி கொள்கை கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடாக மாற்றுவது அரசியல் இல்லையா? பல்வேறு மொழி பேசும் இன மக்கள் வாழும் நாட்டை ஒற்றை இன நாடாக மாற்ற நினைப்பது அரசியல் இல்லையா? ஒரு திட்டத்துக்கான நிதியை கொடுக்க இன்னொரு திட்டத்தை ஏற்க சொல்வது அரசியல் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஓகே, அப்புறம் இயக்குனர் திரு அமீர் அவர்கள், மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் நிதி என சொல்வது அயோக்கியத்தனம். இந்தியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே வளர்ந்திருக்கும் நாங்கள் இந்தியை கற்றுக்கொண்டு வடமாநிலங்களுக்கு சென்று பெறுவதற்கு அங்கு என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரு தமிழன் பிரசன்னா, புதிய கல்விக் கொள்கையில் தாய்மொழி கல்விக்கு முக்கியத்துவம் என ஒன்றிய அமைச்சர் கூறுகிறார். தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஒரு தமிழாசிரியர் கூட இல்லாததே இவர்கள் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் லட்சணம். தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யா பள்ளிகள்ல ஒரு ஸ்கூல்ல கூட தமிழுக்கான ஆசிரியர் யாருமே இல்லையா? இந்தியை கற்றுக் கொடுக்குறாங்க, ஆங்கிலம் கற்றுக் கொடுக்குறாங்க, தமிழுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யா பள்ளிகள் இந்த லட்சணத்துல இவங்க என்ன சொல்றாங்க, தாய்மொழி கல்விக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதனால நீங்க மூணாவது மொழி கத்துக்கணும்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யா பள்ளிகள் தமிழ் தமிழ் மொழியே கற்றுக் கொடுக்கப்படல, அங்க ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. இதுதான் அங்க லட்சணம் வந்துட்டு இருக்கு. என்ன இப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம கேட்கறது என்னன்னாக்கா, தமிழ்நாடு எந்த லெவல்ல வளர்ச்சியில கம்மியா இருக்கு? ஜிஆர்ல இந்தியாவிலேயே நம்பர் ஒன் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் வந்து இரண்டு மொழிகள் என்ற கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த உறுதிமொழி என்னன்னாக்கா, தமிழ்நாடு இந்தி மொழி ஏற்றுக்கொள்ளாத வரை அங்க இருமொழி கொள்கை தான் அமலில் இருக்கும், அங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அமலில் இருந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்ற இரண்டு மொழிகளில் கற்றுக்கொண்டதால், கல்வி பெற்றதால் தான் இப்ப நம்மளுடைய மக்கள் வந்து உலகம் முழுவதும் இருக்காங்க. உலகம் முழுவதும் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்காங்க. மிக மிக முக்கியமான பதவிகள் இருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய்களை வருமானமாக இந்திய நாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்காங்க, வரும் அந்நிய செலாவணியை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஒரு கல்வியில் சிறந்த ஒரு தமிழ்நாடாக நாடாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை இப்பொழுது இந்த ஆட்சியாளர்கள் நீ எப்படியும் இந்திய திணிக்கணும், சமஸ்கிருதத்தை இந்த மக்கள் பேச வைக்கணும் என்பதற்காக நம்மள்கிட்ட வந்து திணிக்க முயற்சிக்கிறாங்க. தமிழ்நாடு என்ற பெயர் கொண்ட இந்த மாநிலத்திலேயே தமிழ் மொழி கட்டாய பாடமாக்கப்படவில்லை. ஏன்னா நமக்கு எதுவுமே திணிக்கிறதுக்கு பிடிக்காது. தமிழ் மொழியை கற்க வேண்டும் என்று ஆசைப்படவும் கற்றுட்டு இருக்காங்க. அதே போல அந்த எல்லைப்புற மாநிலங்கள், எல்லைப்புற பகுதி இருக்காங்க, எல்லைப்புற மாவட்டங்கள், அதாவது Karnataka border, Kerala border, Andhra border இருக்காங்கல்ல, அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் தமிழுக்கு பதிலாக தங்களுடைய தாய்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் இருப்பாங்க. இப்ப கேரளா பார்டர் உள்ளவங்க பாத்தீங்கன்னாக்கா மலையாளம் மற்றும் ஆங்கிலம் கற்பிக்கப்படுகிறது.
கர்நாடகா பார்டர்ல கன்னடம், அதாவது ஹோசூர் இந்த ஊர்ல இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தமிழ் தமிழ் கூட படிக்கலாம். அப்படி இல்லாத எனக்கு வந்து கன்னடம் படிக்கணும், என்னுடைய தாய்மொழி அதுதான் நினைச்சாக்கா அவங்களுக்கு கன்னடம் ஆங்கிலம் கற்பிக்கப்படுகிறது. ஆம்பூர், வாணியம்பாடி போன்ற பகுதிகளில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க. அவர்கள் உருது மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். அவர்களுக்கு உருது பாடம் படிக்க அனுமதிக்க அனுமதிக்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு கூட தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்கவில்லை. நம்ம வந்து ஒரு விஷயத்தை படிச்சு அவங்க தெரிஞ்சதுனால வந்து நடந்துட போறதில்லை. தாய்மொழி கல்வி மூலமாக கல்வி கற்றால்தான் ஒரு மாணவன் வந்து ஒரு சிறந்த மாணவனாக, சிந்திக்கும் ஆற்றல் கொண்ட மாணவனாக எதிர்காலத்தில் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளனாக வர முடியும். அது இல்லாம என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிக்கணும் அப்படின்ட்டு அவனை ஒரு பையனை குழந்தைய வந்து ஆரம்ப பள்ளியிலிருந்து பிளஸ் டூ வரைக்கும் ஆங்கில ஆங்கில வழி கல்வியிலே படிக்க வச்சாங்கக்கா அவன் படிச்சு பாஸ் பண்ணிட்டு வருவான். ஆனா பாத்தீங்கன்னா அவன் மிகச்சிறந்த சிந்தனையாளனாக வருவதற்கு வாய்ப்பே இல்லை. தாய்மொழி கல்வியில யாரு பயில் பயில் படிக்கிறாங்களோ அவங்க தான் மிகச்சிறந்த சிந்தனையாக வர முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா உலக தாய்மொழி தினம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் தாய்மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் நாம் சொல்றது என்னன்னாக்கா, எந்த காரணத்தை முன்னிட்டு உங்களுடைய குழந்தைகளை பக்கத்து வீட்டு குழந்தை இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, நம்மளும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சா நம்ம சோசியல் ஸ்டேட்டஸ்ல இருக்கும்னு சொல்லுவாங்க, மக்கள் மற்றவங்க மதிப்பாங்க என்ற ஒரு கணக்கிட்டு ஒரு போலி கௌரவத்திற்காக உங்களுடைய குழந்தைகளை ஆங்கில வழி கல்வி படிக்க வைக்காதீர்கள். ஆங்கிலம் என்பது ஒரு லாங்குவேஜ், அதை நம்ம ஈஸியா கத்துக்க முடியும். ஆங்கிலத்தின் மூலமாக தான் நம்ம வந்து உலக மக்களோட தொடர்பு கொண்டிருக்கிறோம். நீங்க தமிழ் மொழி கல்வியில படிக்க, தாய்மொழி கல்வியில படிக்க வச்சா தான், அது எந்த மொழி, தமிழ் மொழின்னு இல்லை, தாய்மொழி கல்வி, ஒரு கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ அந்தந்த குழந்தைகளுக்கு எது தாய்மொழியோ அந்த பாடத்திட்டத்துல படிக்க வச்சாதான் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளராக எதிர்காலத்தில் வர முடியும். நல்லா அவருடைய கல்வியும் சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா நம்ம வந்து இங்கிலீஷ் நம்ம பேசணும்னா கூட ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து தமிழ்ல தான், நம்மளுடைய தாய்மொழியில சிந்திப்போம். தாய்மொழியில சிந்திச்சுதான் நம்ம வாயால வந்து ரிப்ளை பண்ணக்குள்ள இங்கிலீஷ்ல பேசுவோம். இதுதான் உலக நடப்பு. அப்படி இருக்குள்ள தாய்மொழி கல்வியில் படிப்பது தான் சிறந்தது. அதே போல தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஏற்கனவே பகிரங்கமாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இந்தி திரும்ப டைரக்டா வந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தி திரும்ப டைரக்டா பண்ணாம மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு பிடித்தமான இந்திய இந்திய மொழிகள் ஏதாவது நீங்க மூணாவது மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு வகுப்புல இருக்க ஒரு முப்பது ஸ்டூடெண்ட் மாணவர் இருக்காங்கனாக்கா அஞ்சு பேர் தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அஞ்சு பேர் மலையாளம் படிக்க ஆசைப்படுவாங்க, அஞ்சு பேர் கன்னடா படிக்க ஆசைப்படுவாங்க, அஞ்சு பேர் ஒரியா மொழி படிக்க ஆசைப்பட்டாக்கா இல்லப்பா அதுக்கெல்லாம் ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, அதனால இந்தி இந்திக்கும் சமஸ்கிருதம் தான் டீச்சர் இருக்காங்க, அவங்க இந்தி வேணா படிச்சுங்க அப்படிதான் கடைசியா சொல்லுவாங்க. அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாமல் இருக்காமல் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் மராத்தி மற்றும் ராஜஸ்தானி போன்ற மொழிகள் இப்பொழுது துடை தெரியப்பட்டு அந்த மாநிலங்களும் இந்தி ஆதிக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மொழி மூலமாக பல மொழிகள் புதிதாக தோன்றியிருக்கின்றன. மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு போன்ற மொழிகள் தமிழ் மொழியிலிருந்து உருவான கிளை மொழிகள். ஆனா பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி வந்து பல மொழிகளை அழித்துதான் இந்த நிலையில வந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு மொழிகள் காணாம போச்சு. பீகார் மாநிலத்துல எட்டு மொழிகள், ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி லாங்குவேஜ் தான் அவங்களுடைய தாய்மொழி. ஆனா அங்க ராஜஸ்தானி மொழி என்ற மொழியே அங்க சுத்தமா இல்லை. அங்க ஒரு டிவி சேனல் கூட கிடையாது ராஜஸ்தான் மொழியில. இதுதான் இருந்துட்டு இருக்கு. அதற்காகத்தான் அப்படிப்பட்ட ஒரு நிலை நம் தாய்மொழி தான் தமிழ் மொழிக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் மக்கள் வந்து அந்த இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியார் காலத்திலிருந்து நாம் தொடர்ந்து எதற்காக இந்தி திணிப்பதை எதிர்க்கிறோம் என்றால், இந்தி நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் படிக்க வேண்டும் என்றால் யாரும் தடை சொல்லலை. டி நகர்ல இந்தி பிரச்சார சபா இருக்கு, அதன் மூலமா படிக்க எவ்வளவு பேர் படிச்சுட்டு தான் இருக்காங்க, அதை யாரும் தடுக்கல. ஆனால் அந்த இந்தி மொழியை எங்க தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக நடத்தக்கூடிய பள்ளிகளில் கற்பிக்க வேண்டும் என்று சொல்வது என்பது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு மிகவும் சுமையை கூட்டக்கூடியது. ஏற்கனவே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு பாடம் இருக்கிறதே நம்ம அவங்களை படிக்க முடியல, கஷ்டமா இருக்கு. லாங்குவேஜ் வந்து எந்த லாங்குவேஜையும் ஈஸியா கத்துக்க முடியும். ரெண்டு மாசம் ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷம் அதிகபட்சம் அவ்வளவுதான் கத்துக்க முடியும். ஆனா அதை போய் வந்து நீங்க படிக்கணும், நீ இந்தி மொழியை படிச்சாதான் இந்தியாவில் நீங்க ஒரு குடிமகனா இருக்க முடியும் என்ற நிலையை போல ஏற்படுத்துவது என்பது நல்லதில்லை. அதை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது. திணிப்பு என்பதை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. அதை எதிர்ப்பதுதான் தமிழ்நாடுடைய கொள்கை. ஓகேயா? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அறச்சீற்றம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.